மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். அரை நூற்றாண்டு அரசியல் அனுபவம் புதிய சக்தியான எங்களுடைய தவெகவுக்கு இனிமேல் உதவும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதே தாங்க, அதிகாரப்பூர்வமாக தவெகவில் இணைந்தார் செங்கோட்டையன். இதை எப்படி பார்க்கறாங்க? பிரதானமான, அதாவது அங்கிருந்தானே வந்தாரு அதிமுக, இன்னொரு பக்கம் திமுக, அப்புறம் பாஜக உள்ளிட்ட முக்கியமான கட்சிகள். இன்னும் சொல்ல போனா பழனிசாமியை பதற வைக்கும் காட்சிகள்லாம் இனிமேதான் அவர் பார்க்க போறாரு அப்படின்னு செங்கோட்டையன் அவங்களுடைய டீம்லாம் தெரிவிக்கிறாங்க. அண்ணன் கூலாதாங்க இருக்காரு அப்படிங்கிறாங்க இங்க எடப்பாடி அவங்களுடைய டீமு. ஸோ என்ன நடந்துகிட்டு இருக்கு? விஜய் இதை செங்கோட்டையனுடைய வருகையை வச்சு அவர் போடுற கணக்குகள் என்ன? குறிப்பா செங்கோட்டையனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அசைன்மெண்ட் என்ன? அதிர வைக்க போகுது அரசியல்ல அப்படிங்கிறாங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்றைய இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸில் விரிவாக அலசலாம். நான் உங்கள் சகோ சே ப இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். தவெகவில் இணைந்த செங்கோட்டையன், விஜய்க்கு செங்கோட்டையன் கொடுத்த உத்தரவாதம். இங்கேயா அங்கேயா அப்படின்னு பெரிய பெரிய விவாதங்கள்லாம் ஓடுனது. அதெல்லாம் இல்லைங்க, என் ரூட்டு இங்க தாங்க. 2026இல் தவெகவை ஆட்சி பொறுப்பில் அமர்த்துவதுதான் என்னுடைய ஒரே இலக்கு, சபதம் போடாத குறையாக அப்படி சொல்லிட்டு தான் தவெகவில் இணைந்திருக்கிறார் முன்னாள் அமைச்சரான மிக முக்கியமானவரான திரு கே.ஏ. செங்கோட்டையன்க. இன்றைக்கு நவம்பர் 27ஆம் தேதி பனையூர்ல தவெகவுடைய அலுவலகத்துல அதனுடைய தலைவர் திரு விஜய் அவரை சந்தித்து தவெகவில் இணைஞ்சிருக்காரு. தவெகவுடைய முக்கியமான நிர்வாகிகள் எல்லோருமே பக்கத்துல இருந்து பத்திரிகையாளர்கள் சந்திப்புலாம் நடந்தது. அதுல தொலைக்காட்சிகள்ல பார்த்திருப்பீங்க, ஏன் சேர்ந்தோம் அப்படின்னு அது நிறைய காரணங்கள் சொல்லியிருக்காரு. சரி, இதுக்கு முன்னதாகவே நேற்றைக்கு நவம்பர் 26ஆம் தேதி மாலை நேரத்திலேயே விஜய் அவர்களுடைய அலுவலகத்துக்கு இவர் செங்கோட்டையன் அவரும் விஜய் அவரும் சந்திப்பெல்லாம் நிகழ்ந்தது. என்ன பேசிக்கிட்டாங்க, என்ன நடந்தது அப்படின்னு தவெக வட்டாரங்கள் அப்புறம் செங்கோட்டையன் அவர்களுடைய டீமு பலரிடமும் பேசினாங்க. வழக்கம் போல நலம் விசாரிப்புகள் இருந்தது. அதனை தொடர்ந்து அரசியல் சம்பந்தமாக பேச்சுகள் போனது. தவெகவுடைய எப்படி செயல்பாடுகள் இருக்கும் அப்படிங்கிறது குறித்து சில விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. இதுல திரு விஜய் அவரு திமுகவில இருந்தெல்லாம் அவங்கள கூப்பிட்டாங்களா, அது மாதிரிலாம் டாக் வந்திருக்கு, செய்திகள்லாம் பார்த்தோம் அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்ல இல்ல, அப்படியாக மீடியாக்கள் பத்திரிகைகள்ல அப்படி செய்தி வந்திருக்கு, அப்படிலாம் இல்லை, நான் தெளிவா TVK அப்படின்னு திட்டமிட்டு தான் இங்க வந்து நான் இணையறேன் அப்படின்னு சில விஷயங்களை கே.ஏ. செங்கோட்டையன் அவரும் தெரிவிச்சிருக்காரு. உங்களுடைய அரசியல் அனுபவம் எங்களுக்கு வேணும், உங்க மீது நிறைய மதிப்பு இருக்கு, கல்வி அமைச்சரா இருந்திருக்காரு இல்லையா இதுக்கு முன்னாடி செங்கோட்டையன், ஸோ அது சம்பந்தமாகலாம் உரையாடல் நீண்டு இருக்கு. ரொம்ப மரியாதையோடு விஜய் அவரு செங்கோட்டையன்கிட்ட பேசினாரு அப்படிங்கிறாங்க. அட்லாஸ்ட் தவெகவை நிச்சயமா வெற்றிகரமான பார்ட்டியாக ஆட்சி பொறுப்புல அமர்த்துவேன், என்னுடைய முழுமையான உழைப்பை நான் செலுத்துவேன், சில ஃபார்முலாக்கள்லாம் இருக்கு, நிச்சயமா கை கொடுக்கும் நம்புறேன் அப்படின்னும் KAS உத்தரவாதம் கொடுத்திருக்காரு அப்படின்னும் இரண்டு வட்டாரங்கள்ல இருந்தும் தகவல்கள் வருதுங்க. இதை தொடர்ந்து தான் திரு விஜய் இன்றைக்கு ஒரு சில நொடிகள் அடங்கிய ஒரு வீடியோ காணொலியும் வெளியிட்டிருந்தாரு. 20 வயதுல எம்ஜிஆர் மன்றத்துல தன்னுடைய பயணத்தை தொடங்கினாரு. கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுக்கு மேல 50 ஆண்டுகளுக்கு மேலாக அண்ணன் sengottaiyan அவர்களுக்கு அரசியல் அனுபவம் இருக்கு. அவருடைய அரசியல் அனுபவம் நிச்சயமா எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு ரொம்ப மதிப்போடு காணொலியில பதிவு செஞ்சிருந்தாரு, வரவேற்றிருந்தாரு. sengottaiyan அவர்களும் இளவல் அப்படின்னு திரு விஜய குறிப்பிட்டிருந்தாரு. அதுக்கு முன்னதாகவே பார்த்தோம்னா பனையூர் அலுவலகத்துக்கு sengottaiyan அவர்கள் வருவதற்கு முன்பாகவே விஜய் அங்க காத்திருந்தாரு. பொதுவா பார்த்தோம்னா எல்லோரும் வந்துருவாங்க, அதுக்கு அடுத்துதான் விஜய் வருவாரு. ஆனா இந்த முறை அவர் சீக்கிரமா வந்தாரு. ஏன்னா sengottaiyan அவர்கள் மீது அவ்வளோ மதிப்பும் மரியாதையும் இருக்கு. அவர் ஒரு சீனியர், அந்த முக்கியத்துவத்தை நம்ம உணர்த்தணும் அப்படிங்கிறதுக்காகவும் வந்தாரு அப்படின்லாம் அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தெரிவிக்கிறாங்க. சரி, sengottaiyan அவர்கள் தவெகவுல இணைஞ்சிருக்காரு இல்லையா, யாருக்கு பெரிய அளவுல அரசியல் ரீதியாக பாதிப்பு? எடப்பாடி க பழனிசாமியை பதம் பார்க்குமா செங்கோட்டையனின் இன்னிங்ஸ் 2? திரு KA Sengottaiyan TVKவில் இணைய போறாரு அப்படின்னு நேற்றைக்குமே அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி அவர்கிட்ட சில முக்கியமான மாஜிக்கள், சில சீனியர்கள்லாம் ஆலோசனை செஞ்சிருக்காங்க. இங்கதான் tvk தான் போக போறாரு போல அப்படின்னு. dmkன்னு தகவல்கள் வந்துட்டு இருந்தது. சரி, tvk போறாரா, ஒரு புது பார்ட்டிக்கு போறாரு, எந்த அடிப்படையில அப்படின்னு எடப்பாடி அவரு கேட்டதாகவோ, இல்ல அதுதான் சரின்னு நினைச்சு sengottaiyan போறாரு போல அப்படின்னு சில மாஜிக்களும் தெரிவிச்சிருக்காங்க. sengottaiyan அவர்களை மிஸ் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற மாதிரியும் சிலர் தகவல்களை தட்டி விட்டுருக்காங்க. அதெல்லாம் இல்லைங்க, இங்க அவரு கட்சி தொண்டர்கள்ட்ட நிர்வாகிகள்கிட்ட மாவட்டத்திலேயே அனுசரிச்சு போகல, எவ்வளவு நாள் தான் நாமளும் பொறுத்து பொறுத்து போறது, பாத்துக்கலாம் விடுங்க அப்படின்னு எடப்பாடி கூலா சொல்லிட்டாரு அப்படின்னு அதிமுக மேற்கு மண்டல வட்டாரங்கள்ல இருந்து தகவல்கள் வருதுங்க. அதை தொடர்ந்து தான் இன்றைக்கு நவம்பர் 27ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக KS TVKவில் இணைஞ்ச உடனே முன்னாள் அமைச்சரான திரு செம்மலை அவருமே பூனைக்குட்டி வெளியில வந்துருச்சு அப்படின்னு அவர் அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு. அதே நேரத்துல பத்திரிகையாளர்கள் எடப்பாடி அவர்கள்கிட்ட கேள்வி கேட்டப்ப, எங்க sengottaiyan அவரு வேற கட்சிக்கு போயிட்டாரு, அவர் அதிமுகவிலையும் இல்லை, அதனால அவரை பத்தி பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ஷார்ட்டா முடிச்சிட்டாரு திரு எடப்பாடிங்க. ஆனாலும் KAS உடைய tvk விஜயம்ங்கிறது இங்க இணைஞ்சதுங்கிறது ADMKக்கு சேதாரம் ஏற்படுத்தாமல் இல்லை அப்படிங்கிறாங்க. என்னென்ன வகையில அப்படின்னு சுருக்கமா நம்ம பார்க்கலாங்க சில பாயிண்ட்ஸுகளா. முதலாவதாக மேற்கு மண்டலம் தான் அதிமுக வலுவான பிரதேசம். கிட்டத்தட்ட 56 மொத்த தொகுதிகளில் 40 எம்எல்ஏக்கள் அதிமுகவுக்கு இருக்கு. நிச்சயமாக அங்க ஒரு பெரிய அடி விழலாம். இன்னும் சொல்ல போனா சமுதாய ரீதியிலாகவோ கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தினருடைய பெரும்பான்மையான ஆதரவை அதிமுக பெற்றிருக்கு. இந்த பிரதேசத்துல இருக்கக்கூடிய மாஜிக்கல், இங்க எடப்பாடி இவங்களால இப்ப முக்கிய முகமான sengottaiyan அவர்கள் ஒரு புதிய பார்ட்டியில எந்த விதமான புகார்களுக்கும் ஆளாகாத ஒரு ஃப்ரெஷ்ஷா ஆட்சி அதிகாரத்துக்கு வராத ஒரு புதிய பார்ட்டி திரு விஜயோடு இணையிறப்ப நிச்சயமாக அதுல ஒரு குறிப்பிட்ட செக்டார் செங்கோட்டையனுக்காக ஆதரவு தெரிவிக்கலாம். அது தங்களுடைய பலத்தை குறைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னும் கருதுறாங்க. இதே போல அதிமுகல அதிருப்தியில் இருக்கக்கூடிய பல்வேறு சீனியர்கள், மிக முக்கியமானவர்கள் பல்வேறு மாவட்டங்கள்ல இருக்காங்க இல்லையா, அவர்கள் செங்கோட்டையனை தொடர்ந்து தவெக பக்கமும் இல்ல வேறு பார்ட்டி பக்கமும் செல்லலாம். அதிக அளவுல tvk பக்கம் போக வாய்ப்பு அதிகம். இல்லைன்னா இதை காட்டியே அவங்க உட்கட்சியில நிறைய டிமாண்டுகளை முன்வைக்கலாம். அதாவது பூச்சாண்டி காட்டலாம், இங்க பாருங்க எனக்கு செஞ்சு கொடுக்கலாம், நான் அப்புறம் என் ரூட்டு பனையூர் பக்கம் போயிடுவேன் அப்படின்னு மிரட்டலாம். நான்காவதாக மெகா கூட்டணி அமைப்போம், பலமான கூட்டணி அமைப்போம் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு திரு எடப்பாடி. இப்ப லேட்டஸ்டா கூட காணொலி வாயிலாக மாசேக்களோடு கலந்துரையாடல் செஞ்சப்ப கூட இந்த வாக்குறுதியை அவர் பதிவு செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. ஆனா சொந்த கட்சிக்குள்ளாரியே முக்கியமானவர்கள் சீனியர்கள்லாம் இன்னொரு பக்கம் போறாங்க, அவங்கள தக்க வச்சிக்க முடியல, கட்சியை ஒருங்கிணைக்க முடியல, ஒற்றுமை இல்லாம இருக்கு. இவை எல்லாமே அதிமுகவை நோக்கி வரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற தேர்ட் பார்ட்டிஸ் நிறைய கட்சிகள் இருக்கும் இல்லையா, அவங்க கிட்ட ஒரு தயக்கத்தை ஏற்படுத்தலாம். ஏன்னா முக்கியமானவங்களே இப்ப அதிமுக விட்டு போயிட்டு இருக்காங்க அவங்க கட்சியிலேயே, அதனால நம்ம டைம் இருக்குல்ல அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அவங்களுடைய அதிமுகவுல கூட்டணி சேரலாங்கிற முடிவை கூட அவர்கள் தள்ளி போடலாம். இது எடப்பாடியுடைய அந்த பலமான கூட்டணிங்கிற அந்த கனவுக்கு, டார்கெட்டுக்கு வேட்டு வைப்பதாக மாறி இருக்குங்க. அஞ்சாவதாக தன்னை எதிர்த்தவங்க எல்லோருமே வெளியில இருக்காங்க இல்லையா, அவங்க ஒற்றுமையாக பயணிக்காம ஒருங்கிணையாம ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு திசையில போறத ஒரு வகையில எடப்பாடி பாசிட்டிவா தான் பாக்குறாரு. எப்படின்னா ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இப்ப கட்சியை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொன்ன sengottaiyan tvkல இணைஞ்சிட்டாரு. இன்னொரு பக்கம் இதே கருத்தை சொல்லிட்டு இருந்தா முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் டிசம்பர் 15ஆம் தேதி வரை அப்படின்னு கெடு விதிச்சிருக்காரு. இல்லைன்னா வேற முடிவு எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏறக்குறைய தனி கட்சி தான் அப்படின்னு தகவல்கள் வருது. ஏற்கனவே இதே விஷயத்த சொல்லிட்டு இருந்தவங்க திரு டிடிவி தினகரன் அவர் முன்னவே அமமுக அப்படின்னு பிரிஞ்சிருக்காரு. ஒரு பார்ட்டியாக ஒருத்தர் வெளியில போயிட்டாலே அதுக்கப்புறம் அதிமுக கைப்பற்றுவது அப்படிங்கிறது இந்த மாதிரியான விஷயத்துக்கு வாய்ப்பு இல்லாம போகிடும். மிஞ்சி இருப்பது திருமதி வி.கே. sasikala அவங்க தான். அவங்கள பெரிய அளவுல eps அவரு அட்டாக் பண்றதில்ல.
இவர்கள் அளவுக்கு பண்ணல, ஒரு சாஃப்டா தான் அணுகிறாரு. ஸோ இது எல்லாமே இன்னைக்கு எல்லாரும் ஒவ்வொரு திசையில போனதால இனிமே ஒருங்கிணைந்த அதிமுக நாங்க தான் அதிமுகன்னு யாரும் வெளியில இருந்து சண்டை போட முடியாது. இதை பாசிட்டிவா பாக்குறாங்க. ஆனாலும் நல்லா புரிஞ்சுக்கணும், ஆனாலும் இது எல்லாமே சொந்த கட்சியில அவருடைய நாற்காலியை வேணா, பொதுச் செயலாளர் நாற்காலியை வேணா காப்பாத்தலாங்க. ஆனா அதிமுகவை 2026 அந்த முதலமைச்சர் நாற்காலியில் கட்சியை அமர்த்துவதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமா மாறலாம். எப்படின்னா ஆப்ரேஷன் சக்சஸ் பேஷண்ட் டெட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி முக்கியமா ஒவ்வொரு மண்டலத்திலுமே அதிமுகவுடைய முகங்களாக இருந்தவங்களாம் இன்னைக்கு அதிமுகவில் இல்லாம இருக்கிறது. இது எல்லாமே அதிமுகவுக்கு ஒரு மைனஸா தான் தொடர்ந்துகிட்டு இருக்கு. போன தேர்தல்லேயே சுமார் 20% வாக்குகள்னு சுருங்கிட்டாங்க. இப்ப இதுவும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். சரி, பிரதான எதிர்கட்சி பத்தி நம்ம பார்த்துட்டோம். ஆளுங்கட்சி அவங்க எப்படி பாக்குறாங்க? dmk KASI miss பண்ணிட்டோமோ? CM MKS mind voice. அதிமுகவுடைய வலுவான மண்டலம் அப்படின்னா அது மேற்கு மண்டலம் தான். அங்க மிக முக்கியமான முகமாக இருந்த, இன்னும் சொல்ல போனா கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் அரசியல் அனுபவம் கொண்ட முக்கிய ஆளுமையான திரு KA Sengottaiyan அவரு அங்கிருந்து தமிழக வெற்றி கழகம் அங்க போய் இணைஞ்சது அப்படிங்கிறது, இதனால மேற்கு மண்டலத்துல அதிமுக பலகீனப்படும், பிரதான எதிர்கட்சி பலகீனமாக மாறுவது ஒரு வகையில ஆளுங்கட்சியான திமுகவுக்கு பாசிட்டிவ் தான். ஆனாலும் புதிதாக அரசியல் களத்துக்கு வந்திருக்கிற திரு விஜய் வலிமை பெறுவதை முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான திரு மு.க. ஸ்டாலின் பெரிதாக விரும்பலைங்க. இதெல்லாம் பார்த்துதான் தொடக்கத்துல பெருசா ஆர்வம் காட்டலைனாலும் இறுதி நேரத்துல எப்படியாவது KAS இந்த பக்கம் வந்தா நல்லதுதான், ட்ரை பண்ணுங்க அப்படின்னும் அமைச்சர்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுத்திருந்தாரு. ஈரோடு திரு முத்துசாமி சீனியர் அமைச்சர், அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் போனது இந்த டீலு. ஆனா அவருக்கும் KASக்கும் ஏற்கனவே பெருசா ரெண்டு பேரும் ஒரே கட்சியில இருந்தாங்க இல்லையா அதிமுகல, பெரிய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சரியில்லை. சரின்ட்டு தான் இந்த பக்கம் திரு sekar babu அவர்கிட்ட இந்த அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டது. அவரும் ட்ரை பண்ணாரு. ஆனா KAS உறுதியா இருந்துட்டாருங்க. இதுல MKS முக்கியமா யோசிக்கிறது விஜய் பக்கம் KAS போன்ற முக்கியமான சீனியர்கள் அங்க போய் சேருவது அப்படிங்கிறது, TVKல இணைவது அப்படிங்கிறது, ஏனைய முக்கியமான சீனியர்கள் அதிமுக இருக்கக்கூடிய சீனியர்களோ இல்ல அரசியல் இருக்கக்கூடிய சீனியர்களுக்கு TVK ஒரு ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுக்கலாம். இதை காரணம் காட்டியே பலமான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு மேலும் மேலும் குடைச்சல்களும் அவங்க கொடுக்கலாம். அப்படி நடந்தா 2026 dmk ஆட்சிக்கு வந்தாலும் வலுவான எதிர்கட்சி என்கிற அந்த அந்தஸ்து அதிமுக கிட்ட இருந்து அது TVK பக்கம் போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. சிஎம் பொறுத்த வரைக்கும், இன்னும் சொல்ல போனா dmk கட்சியுடைய ஒரு லீடரா அவரை பொறுத்த வரைக்கும் அதிமுக தேர்தலில் தோல்வி அடையணும், ஆனா பிரதான எதிர்கட்சியாக அதிமுக தான் வலுவோடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
ஏன்னா TVK versus DMKன்னு களத்தை உருவாக்குவோம், அதுதான் எங்க டார்கெட்டுன்னு ஓயாம பேசிட்டு இருக்காரு திரு விஜய். அதுக்கு இடம் கொடுக்க கூடாது. ஒன்ஸ் புதிதாக ஒருத்தர் உள்ள வந்துட்டா அதுக்கப்புறம் பல முனை போட்டிகளாக மாறும். அது பலருக்கு ஓப்பனா சொல்லணும்னா டெல்லிக்கு பாஜகவுக்கு கூடுதல் நம்பிக்கையை கொடுத்துடலாம் அப்படின்னும் கருதுறாங்க MKS அறிவாலய டீம்ங்க. அப்புறம் இதெல்லாம் கடந்து பர்சனல் எமோஷனல் அப்படி ஒரு காரணமும் பேசப்படுது. நவம்பர் 27ஆம் தேதி இன்றைக்கு துணை முதலமைச்சரான திரு udhayanidhi stalin அவருடைய பிறந்த நாளுங்க. பிறந்த நாள்ல அவருடைய செய்திகள் தான் பிரதானமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த நேரத்துல இன்னைக்கு எல்லா பக்கமும் செய்திகள்ல முதன்மை செய்திகளாக நிரம்பி இருக்கிறது KAS TVKவில் இணைந்தாருங்கிறது தான். பாருங்க, அந்த செய்தியே நாங்க பின்னுக்கு தள்ளிட்டோம், நாங்க தாங்க இன்னைக்கு ஃபுல்லா இருந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு இப்பவே உற்சாகத்தோடு சமூக வலைதளங்கள்ல இதை வைரலாக்கிட்டு இருக்காங்க TVK தொண்டர்கள்ங்க. செங்கோட்டையனுக்கு விஜய் கொடுத்த அசைன்மெண்ட் ஆக்ஷன் அதிரடி ஸ்டார்ட். முன்னாள் அமைச்சரான திரு KA Sengottaiyan DMKல இருந்து யாரும் என்ன முயற்சி செய்யல அப்படின்னு பிரஸ் மீட்ல சொன்னாலும் கூட அப்படி இல்லாமலாம் இல்லை, சீக்கிரெட்டாக சிலர் முயற்சிகளை செஞ்சாங்க. ஆனா பக்காவா ஸ்கெட்ச் போட்டு இந்த அசைன்மெண்ட்டை முழுமையாக முடிச்சது, அதாவது மிக முக்கியமானவரான KAS TVKல இணைச்சதுல முக்கிய பங்கு TVK திரு ஆதவ் அர்ஜுனா அவருக்கு இருக்குங்க அப்படிங்கிறாங்க TVK முக்கிய நிர்வாகிகள். sengottaiyan அவர்கள் இங்க பிரச்சனை ஓடிட்டு இருக்கிறப்பவே அவர்கிட்ட இங்க ஆதவ் அர்ஜுனா அவங்களுடைய டீம் பேசிட்டு தான் இருந்தாங்க. கூடுதலாக பொதுச் செயலாளர் திரு ஆனந்த், இன்னொரு பக்கம் ஏனைய நிர்வாகிகள், இப்படி பலருமே தொடர்ந்து பேசிட்டு தான் இருந்தாங்க. திரு விஜய் அவரோடு பேசுறதுக்கு முன்னாடியே ஒரு 3 சிட்டிங் எல்லோரும் உட்காந்து இங்க என்ன மாதிரி செயல்படலாம், எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு பேசியிருக்காங்க. அட்லாஸ்ட் நவம்பர் 27ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக TVKவில் இணைஞ்சிருக்காரு KAS. இதற்கடுத்து இதே போல சில விஷயங்களையும் தீவிரப்படுத்த இருக்காங்க. அதாவது sengottaiyan போலவே முக்கியமான எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய முக்கிய முகங்களை TVK பக்கம் கொண்டு வரக்கூடிய ஆபரேஷன் ஆப்போசிட் பார்ட்டிஸ் அப்படின்னு அந்த புது ஆபரேஷனையும் தொடங்கியிருக்காங்க. OOP அப்படின்னு வேணா ஷார்ட்டா வச்சுக்கலாங்க. இதுல KAS இணைத்ததன் மூலமாக ஒரு முக்கியமான மெசேஜையும் விஜய் கொடுக்கிறாரு. அதிமுகவுக்கான அந்த கூட்டணி கேட் இருக்கு இல்லையா, அதை ஓங்கி தடாலடியாக இழுத்து மூடி இருக்காரு விஜய்ங்க. ஏன்னா விஜய் அவரை பொறுத்த வரைக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு சொல்றாரு. ஆனா சிஎம் வேட்பாளர் விஜய் தான் அப்படின்னு அவங்க ஏற்கனவே தெரிவிச்சிருக்காங்க. தொடக்கத்துல ADMK TVK கூட்டணி சிலதெல்லாம் முயற்சிகள் இருந்தது. ஆனாலும் ADMK பாஜக கூட்டணியில உறுதியா இருக்காங்க.
பாஜகவை கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு இருக்கிற நேரத்துல அந்த கூட்டணியில இணைய முடியாது அப்படின்னு ஃபர்ஸ்ட்லயே முடிவெடுத்துட்டாங்க TVK சைட்ல. அதனால தான் போன பொதுக்குழு கூட்டத்திலையும் கூட தெளிவா சொல்லிட்டாங்க, கூட்டணியை முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் எங்களுடைய தலைவருக்கு தான் இருக்கு, சிஎம் வேட்பாளர் அவர் தான் அப்படின்னு தெரிவிச்சிட்டாங்க. அதை மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக உணர்த்தும் வகையில தான் KA Sengottaiyan அவரை இந்த முறை TVKவில் இணைச்சது அப்படிங்கிறாங்க. இதன் மூலமா இன்னொன்னையும் உணர்த்துறாரு, அதிமுகவில் இருக்கக்கூடிய இதே போல அதிருப்தியில் இருக்கக்கூடிய பல்வேறு முக்கியமான முகங்கள் இருக்காங்க இல்லையா, எல்லோரையும் இந்த பக்கம் TVK பக்கம் கொண்டு வந்து சேர்ப்பது. ஏன்னா dmk versus TVK அப்படின்னு களத்தை உருவாக்கணும்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கார் இல்லையா, எப்படி அது உருவாகும்? இந்த மாதிரி இன்னொரு பிரதான எதிர்கட்சி வீக்கானா தானே முடியும். ஏடிஎம்கேவை ஃபர்ஸ்ட் டார்கெட் பண்றாரு. அது வீக்கானா நாம ஸ்ட்ரென்தன் ஆவோம், அது தேர்தல் நேரத்துல dmk versus TVKன்னு களம் மாறும், 2026 நாம ஆட்சிக்கு வரலாம் அப்படின்னு TVK பக்காவா ஸ்கெட்ச் போட்டு ஒரு கணக்கு போட்டு வேலைகளை தீவிரப்படுத்தியிருக்காங்க. அதை ஒட்டித்தான் இப்படி பலரையும் இந்த பக்கம் கொண்டு வரலாம்னு நினைக்கிறாங்க. இதை தொடர்ந்து தான் திரு செங்கோட்டையனுக்கும் திரு விஜய் சில அசைன்மெண்ட்டுகளை கொடுத்திருக்காரு அப்படிங்கிறாங்க. அதுல முக்கியமாக தமிழ்நாடு முழுக்கவே sengottaiyan அவர் அறியப்பட்டாலும் மேற்கு மண்டலத்துல வலிமையான முகமாக KAS இருக்காரு. அதே போல ஒவ்வொரு மண்டலத்திலும் 5 மண்டலங்கள், சவுத்து, நார்த்து, வெஸ்ட்டு, ஈஸ்ட்டு, சென்ட்ரல்னு இந்த ஒட்டுமொத்தமான ஏனைய மண்டலங்கள்லையும் அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான முகங்கள், அதிருப்தியில் இருக்கக்கூடிய சீனியர்கள், மாஜிக்கள், அவங்கள இந்த பக்கம் TVK பக்கம் கொண்டு வாங்க, தொடர்ந்து பேசுங்க அப்படின்னும் முதற்கட்டமாக இந்த சீக்ரெட் அசைன்மெண்ட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் sengottaiyan அவர்களுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள், TVKல இருக்கக்கூடிய சில முக்கிய நிர்வாகிகள்ட்ட இருந்தும் இந்த தகவல்கள் வருதுங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம், கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்துல நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு வசனம் பேசுவாரு. யாரை சார் அடிச்சேன்? காக்கி சட்டை போட்ட ரவுடி தான் சார் அடிச்சேன் அப்படிங்குவாரு. நேர்மைக்காக எந்த எல்லைக்கும் போயிட்டு ஒரு நியாயத்தை நிலைநிறுத்துற மாதிரி அந்த படத்துல மெசேஜ் இருக்கும். அந்த கேப்டன் அவர்களை திரைத்துறையில தன்னுடைய வழிகாட்டியாக தன்னுடைய பயணத்தை தொடங்கினாரு விஜய். பிற்பாடு அரசியலிலும் அவரை போலவே சில விஷயங்களை இப்ப ஃபாலோ பண்ண தொடங்கியிருக்காரு. முன்னாள் அமைச்சரான திரு பண்ருட்டி ராமச்சந்திரன், பண்ருட்டியார பக்கத்துல வச்சு கேப்டன் எதிர்கட்சி தலைவராகவே ஆனாரு. அதே போல KAS Sengottaiyan அவர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு எங்களுடைய தலைவர் விஜய் 2026 நிச்சயமாக சிஎம் ஆவாரு அப்படின்னு நம்பிக்கையை தெரிவிச்சிட்டு இருக்காங்க TVK இளம் நிர்வாகிகள். ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கணுங்க, நல்ல நல்ல தளபதிகள் இருந்தா ஒரு தலைவர் அரியணையில அமர்ந்து விட முடியும். ஆனா நல்ல தளபதிகள் வேலை பார்க்கணும்னா அங்க எதற்கும் பயப்படாத மாவீரர்கள் இருக்கணும். அந்த மாவீரர்களுடைய நம்பிக்கையை தளபதிகள் பெறணும் அப்படின்னா அவங்க அந்த மாவீரர்களுக்கு உண்மையா இருக்கணும். அவங்களுக்கு உண்மையான உரிமைகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு தளபதிகளாகவும் இருக்கணும்.
மாவீரர்களை மதிக்காத எந்த தலைவரும் அரியணையில் அமர முடியாது. இதுவும் ஒரு அரசியல் மெசேஜ் தாங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.